வணக்கம் மக்களே, மறுபடியும் கம்பீருடைய கோபத்துக்கு ஆளாயிருக்காரு ஜெய்ஷ்வால். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மான்செஸ்டர் நகர்ல இந்திய மற்றும் இங்கிலாந்து அணிகள் மோதுற 4வது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி நடந்து வருது. அந்த போட்டியில முதல்ல விளையாடிய இந்தியா 387 ரன்கள் அடிச்சிருந்தாங்க. அதிகபட்சமா சாய் சுதர்ஷன் 61 ரன்கள், ஜெய்ஷ்வால் 58 ரன்கள், rishabh pant காயத்தோட விளையாடி 54 ரன்கள் எடுத்திருந்தாங்க. இங்கிலாந்துக்கு அதிகபட்சமா கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் 5 விக்கெட்ஸ் கைப்பற்றியிருந்தாரு. அடுத்து விளையாடிய இங்கிலாந்து அபாரமா பேட்டிங் பண்ணி 669 ரன்கள் குவிச்சிருந்தாங்க. அதிகபட்சமா ஜோ ரூட் 150 ரன்கள், கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் 141 ரன்கள் எடுத்த நிலையில இந்தியாவுக்கு அதிகபட்சமா ரவீந்திர ஜடேஜா 4 விக்கெட்ஸ் எடுத்திருந்தாரு. அடுத்ததா 311 ரன்கள் பின்தங்கிய நிலையோட இந்தியாவுக்கு ஜெய்ஷ்வால், சாய் சுதர்ஷன் டக் அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்தாங்க. இதனால இந்தியா ரன் எதுவுமே எடுக்காமே 2 விக்கெட்டை இழந்து ஆரம்பத்திலே தடுமாற ஆரம்பிச்சாங்க. இந்தியா இப்படி ஒரு இக்கட்டான நிலையில தடுமாறும் போது ஜெய்ஷ்வால் டக் அவுட் ஆயிருப்பாரு. அதை பார்த்து கம்பீர் கோவத்துல கெட்ட வார்த்தை பேசி திட்டிருப்பாரு. இந்த வீடியோ இப்போ இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு. அதே மாதிரி முதல் இன்னிங்ஸ்ல 61 ரன்கள் குவிச்ச சாய் சுதர்ஷன் ரெண்டாவது இன்னிங்ஸ்ல டக் அவுட் ஆகி பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்காரு. எப்படியும் ட்ரெஸ்ஸிங் ரூம்ல இவங்க ரெண்டு பேரையும் கம்பீர் உண்டுலன்னு பண்ணிருவாரு அப்படின்றதுல சந்தேகமே கிடையாது. அடுத்ததா ராகுல் மற்றும் கேப்டன் கில் ஆகியோர் ஜோடி சேர்ந்து நங்கூரமா விளையாடினாங்க. நாலாவது நாள் முழுக்க விக்கெட்ஸ் விடாம இந்தியாவை காப்பாற்றிய அந்த ஜோடி ரசிகர்களுக்கு நம்பிக்கையை கொடுத்தாங்க. அதோட அஞ்சாவது நாள் தொடங்கிய நாள்ல இருந்து அசத்திய அந்த ஜோடியில ராகுல் 90 ரன்கள்ல ஸ்டோக்ஸ் உடைய பந்து வீச்சுல சதத்தை நழுவ விட்டு அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்துட்டாரு. இருந்தாலும் இன்னொரு புறம் தொடர்ந்து அசத்திய subhman gill சதத்தை அடிச்சதால இந்தியாவை காப்பாற்றுவாரு அப்படின்னு ரசிகர்கள் நம்பினாங்க. ஆனா அப்போ ஆர்ச்சர் வேகத்துல 103 ரன்கள்ல அவுட் ஆகிட்டாரு. இதனால அஞ்சாவது நாள் உணவு இடைவெளியில 223 ரன்களுக்கு 4 விக்கெட்ஸ் அப்படின்ற நிலையில இந்தியா டிரா பண்ணுவாங்களா அப்படின்ற கலக்கம் ரசிகர்களிடையே ஏற்பட்டிருக்கு. இப்போ களத்துல சுந்தர் மற்றும் ஜடேஜா இருக்காங்க. இந்த போட்டியில இந்திய அணி தோற்றாலோ இல்ல தொடர சமன் செய்தாலோ தொடர வெல்ல முடியாது. குறிப்பா தோல்வி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா இந்திய அணி டெஸ்ட் தொடர இழந்துடுவாங்க. தற்போதைய சூழ்நிலையில இங்கிலாந்து அணி வலுவா இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில இந்திய அணி சந்திச்சிருக்கக்கூடிய இந்த பின்னடைவுக்கு பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் தான் காரணம் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல நெட்டிசன்கள் விமர்சனம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, கம்பீர் ஷமிய அணில சேர்க்கல, விராட் கோலியையும் ரோஹித் சர்மாவையும் முன்னரே ஓய்வு பெற கட்டாயப்படுத்திட்டாரு. நெருங்கிய நண்பர்களை உதவி பயிற்சியாளர் பொறுப்புல நியமிச்சிருக்காரு. சஃப்ராஸ் கான், ஸ்ரேயாஸ் ஐயர் இவங்களையும் நீக்கிட்டாரு. அதனால இது பற்றி ஏன் யாருமே பேச மாட்டேங்கிறீங்க? கௌதம் கம்பீர் பயிற்சியின் கீழே இந்தியா 12 போட்டியில 9 போட்டியில தோல்வி அடைஞ்சிருக்காங்க. தொடர்ச்சியா 3 டெஸ்ட் தொடரை இழந்திருக்கோம். அதுலயும் குறிப்பா நியூசிலாந்து தொடர 0-3 அப்படின்ற கணக்குல இழந்திருக்கோம். கடந்த 30 வருஷத்துல இல்லாத அளவுக்கு இந்திய அணியோட மோசமான ஆட்டமா இது கருதப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இங்கிலாந்து தொடரையும் இந்திய அணி இழந்துட்டாங்க அப்படின்னா கம்பீர் மீதான நெருக்கடி ரொம்பவே அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.